திருச்சிற்றம்பலம். குன்றம் எறிந்தாய் குரைகடலில் சூர்தடிந்தாய், குன்றம் எறிந்தாய் குரைகடலில் சூர்தடிந்தாய், புன்தலைய பூதப் பொறுபடையாய் என்றும் இளையாய் அழகியாய் ஏரூர்ந்தான் ஏரே உளையாய் என் உள்ளத்து உரை. நக்கீரத்தேவ நாயனார் 11ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: கிரௌஞ்சமலையை வேலையறிந்து அழித்தவனே, முழங்கும் கடலினுள் சென்று அங்கு ஒளிந்திருந்த சூரபத்மனை கொன்றவனே, சிவந்த தலையை உடைய பூதங்களை போர் செய்யும் பெரும் படையாகக் கொண்டவனே, என்றும் மாறாத இளமையானவனே, எக்காலத்தும் அழகனே, இடபத்தை வாகனமாகக் கொண்ட சிவபெருமானின் ஆண் சிங்கம் போன்ற குமாரனே, நீ என்றும் என் மனத்தில் நீங்காமல் தங்கியிருப்பாயாக. திருச்சிற்றம்பலம்.